அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் அளவில் ஒரு அருமையான தென்னந்தோப்பு தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெகமம் அப்படிங்கிற ஏரியாவிலேருந்து கிழக்கு பகுதியில் வந்து அமைஞ்சிருக்கு. நெகமம் டு ராமசாரபுரம் மெயின் ரோடு ஃபேஸில் வந்து இந்த பூமியை வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம ராமசாரபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த ராமசாரபுரம் ரோடு, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகமம் போகிற main road face. Main road ஃபேஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர் வந்து ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காரு. ஸோ நம்ம இந்த லேண்ட் வந்து வாங்கினோம்னா ஒரு சின்ன வேலையும் கூட கிடையாது. கிணறு சர்வீஸ்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு வாரத்தில் 3 நாள் அப்படிங்கிற அமைப்போடு வந்து இருக்குது. ஸோ நம்ம கிணறு சர்வீஸும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். மரத்தோட வயசுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு 5 வயசு இருக்குங்க மரத்துக்கும். அது போக பார்த்தீங்கன்னா இடையில இடையில பார்த்தீங்கன்னா ஒரு 7 வயசு தென்னம்பிள்ளைகளை வந்து இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நாட்டு தென்னை மரங்கள் தான். உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து காமிச்சிக்கிறேன், பார்த்துக்குங்க. எல்லாமே நாட்டு தென்னை மரம். நம்மளுக்கு ரோடு ஃபேஸ்ன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 250 அடி பக்கம் நம்மளுக்கு ரோடு ஃபேஸ் கிடச்சிரும். சம சதுரமாக வந்து இந்த பூமி இருக்குது. எந்த பக்கமே வந்து இழுக்காமல் சம சதுரமாக நம்மளுக்கு ரோடு ஃபேஸ் இருக்கும். ரோடு ஃபேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இருக்கனால நம்ம ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். ஃபியூச்சரில் வந்து ஒரு கம்பெனி கட்டணுமா இல்லை பெட்ரோல் பங்க் போடணுமா எல்லா இடத்துக்குமே வந்து இந்த இடம் வந்து சூப்பராக செட் ஆகும். இல்லை ஃபார்ம் லேண்ட் மாதிரி பிரிக்கிறதுக்கும் அருமையான இடங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா சமசதுரமாக இருக்கிறனால நம்ம ஒரு 35 சென்ட் 40 சென்ட் வந்து ஃபார்ம் லேண்டை பிரித்து வேணும்னு கேட்குறவங்களுக்கு தாராளமாக வந்து பண்ணி கொடுக்கலாம். இந்த லேண்டுக்கு லேண்டர் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து 1 C வந்து கேட்குறாரு. இதை ஒட்டி பக்கத்தில் இருக்கிற பூமி வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கரை 1 சிக்கு வந்து போயிருக்கு. ஸோ அதே ரேட் வந்து இந்த ஓனர் வந்து கேட்குறாருங்க. நம்ம இந்த லேண்டை வந்து பார்த்து பிடிச்சி வந்து உடனே கிரையம்னா நம்ம ஷார்ட் டைமில் வந்து நம்ம கிரையம் பண்ணிக்கிறோம் அப்படின்னா நம்ம இதுலேருந்து கொஞ்சம் நெக்ஸ்டபிள் பண்ணி தரலாங்க. பெருசாக வந்து கம்மியாகாதுன்னு லேண்டர் வந்து சொல்லிக்கிறாரு. எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு தென்னை மரங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசானமும் இந்த லேண்டுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம வாங்கி போட்டிருந்தா கூட போதும். ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா அது ஒரு நல்ல அசட்டாக வந்து நம்மளுக்கு ஆயிரும். ஸோ இந்த லேண்டை வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா நம்பர் இருக்கும், அதை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த லேண்டை வந்து காமிக்கிறேன்.